அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைய மணமகன் பாசத்திற்குரிய என்னுடைய அருமையான மச்சான் சிக்கந்தர், என் அருமையான தங்கை தாஜ் நீஷா இவர்களின் செல்வ புதல்வர் என்னுடைய மருமகன் தாவூத் அவர்கள். அதே நேரத்தில் இன்றைய மணமகள் பாசத்திற்குரிய என்னுடைய அருமையான மாணவர் மீரான் மிஸ்பாஹி அவர்களின் மகள் இந்த திருமண விழாவிலே வருகை தந்து பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபில் கைர். மணமக்களே, உங்கள் இறைவரை உங்கள் இருவரையும் அல்லாஹ் நன்மையான காரியத்தில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. உங்கள் இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும் அல்லாஹ் மறைமுகமான அருள் வளங்களை வழங்குவானாக என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, வாழ்த்துரையினுடைய அடுத்த முக்கியமான கட்டத்தை நாம் வந்தடைந்திருக்கின்றோம். தமிழகத்தினுடைய புகழ்மிக்க மார்க்க அறிஞர்களில் ஒருவர், தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளையும் தன் காலால் அளந்தவர், பெருமதிப்புக்குரிய மௌலானா மௌலவி சேலம் அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்கள்.